வணக்கம். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது மண்டலம் நான்காவது வார்டு நெருப்பெரிச்சல் சமத்துவபுரம் பகுதிகளில் உள்ள மாநகராட்சி இலவச பொது கழிப்பறை பராமரிப்பின்றி கடும் துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேற்படி சில கழிப்பறைகளில் கதவுகள் பழுதடைந்துள்ளதாகவும், கழிப்பறை சுற்றுப்புறத்தில் ஏராளமான காலி மதுபாட்டில்கள், கழிவறை கட்டிடம் அருகே புகையிலை பொருட்கள் பாக்கெட்டுகள், வகுப்பறைகளுக்கு பின்னால் வளர்ந்த புதர்கள் ஆகியவை காணப்படுகின்றன. கழிப்பறைகள் இடிபாடுகளால் நிரம்பியுள்ளன. நுழைவாயிலில் மதுபாட்டில்கள் மற்றும் குப்பைகள் நிறைந்துள்ளதாக மக்கள் கூறுகின்றனர். கழிப்பறை பயன்படுத்த முடியாத அளவிற்கு மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாகவும், ஆங்காங்கே மஞ்சள் நிறத்துடன் காட்சியளிக்கிறதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இதனால் திறந்தவெளியை கழிப்பிடமாக பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதி முழுவதும் கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார சீர்கேடு நிலவி வருவதாக, மேலும் தொற்றுநோய் பரவும் அபாயமும் ஏற்படும் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பொதுமக்கள் நலன் கருதி கழிவறையை சுற்றியுள்ள முட்புதர்களை அகற்றி அவற்றை பயன்பாட்டிற்கு கொண்டு வர திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் வைக்கின்றனர்.